கனடாவில் பயன்படுத்தப்படும் ஒரு வகை மின் அடுப்பு தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உலகின் முதல்நிலை மின்சார உபகரண உற்பத்தி நிறுவனங்களில் ஒன்றான எல்ஜி நிறுவனத்தின் மின் அடுப்புகள் தொடர்பில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனேடிய சுகாதார நிறுவனம் மற்றும் எல்ஜி நிறுவனம் என்பன குறித்த சில வகை மாடல் அடுப்புகளை சந்தையில் இருந்து மீள பெற்றுக் கொள்ளுமாறு அறிவித்துள்ளன. முன்புறத்தில் உள்ள பொத்தான்களை தவறுதலாக செயல்படுத்துவதால் தீ விபத்து ஏற்படும் அபாயம் இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது பயனர்கள் அல்லது செல்லப்பிராணிகளின் தவறுதலாக தொடுவதால் நிகழக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எல்ஜி நிறுவனம் வெளியிட்ட தகவலின்படி பிப்ரவரி 12ஆம் தேதி நிலவரப்படி கனடாவில் இந்த கோளாறு காரணமாக 8 சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதில் 2 பேர் சிறிய அளவில் காயங்களுக்கு உள்ளாகியிருந்தனர். இந்த மின்னடுப்பு திரும்ப பெறல் 2016 முதல் 2023 வரை தயாரிக்கப்பட்ட பல்வேறு மாடல்களை உள்ளடக்கியுள்ளது. 2016 மே மாதம் முதல் 2024 ஜூன் வரை 1,37,000 மின் அடுப்புகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.